வணக்கம், இது Aathitamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. 21-2-2024 மாசி மாதத்தின் 9ஆம் நாள் புதன்கிழமை, மாசி மாதத்தின் மகா வளர்பிறை பிரதோஷம். இந்த நாள் மிகவும் விசேஷமான நாள். ஏன்னா மாசி மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி மகம் நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல, அதாவது மாசி மகா மகத்திருநாளாக கொண்டாடப்படுது. அந்த பௌர்ணமிக்கு முன்னர் வரக்கூடிய இந்த பிரதோஷம் மிகவும் சக்தி வாய்ந்த பிரதோஷம். இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான விஷயத்தை செய்யுங்க. வாராஹி தேவியின் அருளால உங்களுக்கு நிச்சயமா நல்லதே நடக்கும். இன்று மாலை 4:30 7 மணிக்குள்ள பிரதோஷ நேரத்துல உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு ஒரு பாக்கெட் பால் வாங்கி கொடுங்க. ரொம்பெல்லாம் விலை இருக்காது, அதிகபட்சம் 10 ரூபாயில இருந்து 15 ரூபாய்க்குள்ளதான் இருக்கும். எனக்கு அதுக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கிறவங்க வீட்டிலேயே வந்து உங்க வீட்டில் நீங்க சாலிகிராமமோ அல்லது சிவலிங்கமோ வச்சிருந்தீங்கன்னா அந்த லிங்கத்திற்கு பால் வாங்கி நீங்கள் வீட்டிலேயே அபிஷேகம் பண்ணிக்கோங்க. இன்று இரவுக்குள் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைத்தாலும் சரி, இந்த ஒரு வரியை உச்சரித்து கொண்டே இருங்க. இந்த ஒரு வரியை உச்சரிக்கும் போது இந்த பிரபஞ்சத்தோட ஈர்ப்பு சக்தியால உங்க பிரச்சனையெல்லாம் நிச்சயமாக தீரும். சிவனின் அருளை பெற்ற இந்த நாள்ல வாராஹி தேவி வழிபாடு செய்யறவங்க தவறாமல் பிரதோஷ நேரத்துல வீட்டுல தீபம் ஏத்தி வைங்க. தீபம் ஏத்தி வச்சுட்டு ஓம் சம்பவே நமக, ஓம் சம்பவே நமக. இப்ப நான் சொன்ன இந்த ஒரு வரிய இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணிருக்கேன். இதை இத்தனை முறை தான் சொல்லணுமா அப்படிங்கறதெல்லாம் கிடையாதுங்க. பிரதோஷ நேரத்துல உங்களால பூஜையில அமர்ந்து சொல்ல முடியலன்னா கூட நீங்க இருக்கிற இடத்துலயே உச்சரித்துக்கிட்டே இருங்க. ஏன்னா அந்த நேரம் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த நேரமாக கருதப்படுது. அந்த நேரத்துல இன்று இந்த ஒரு வரியை நீங்க சொல்லும் போது உங்கள் தீராத பிரச்சனைகள் தீர்வதற்கு நல்ல ஒரு வாய்ப்பு கண்டிப்பா உண்டாகும். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. இப்பதான் நம்ம சேனலை முதன்முறையா பார்க்கறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேரம் கிடைக்கும் போது சேனல்ல போய் மற்ற பதிவுகளையும் பாருங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் கிடைக்கும். நல்லதே நடக்கும்.